வணக்கம் and welcome to Velsec channel. நம்மளோட வேல்செக் சேனலில் LED TV, computer, laptop, service, sales இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ப்ளஸ் டிவி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 40 இன்ச்சில் ஒன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புது சீரியஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதோட பெஸ்ட் என்னென்னா 40 இன்ச் டிவி நார்மலாக வந்து 25, 28, 30,000 இந்த மாதிரி எம்ஐ, ஒன் ப்ளஸ், ரியல்மி இந்த மாதிரி நிறையா பிராண்டில் இருக்குது. பட் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க ஒன் ப்ளஸ் வந்து ஒய் சீரியஸ், ஆக்சுவலாக 40Y1 அந்த சீரியஸில் ஒன் ப்ளஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 20,000, 20,000க்கு 40 இன்ச் டிவியா நிறைய ஆப்ஷனோட ஒன் ப்ளஸ் வந்து இதை நம்ம மே 28 லான்ச் பண்ணியிருக்காங்க. வர ஜூன் 1 வந்து ஒன் ப்ளஸ் சைட்லேயும் மே 28 ஃப்ளிப்கார்ட், அமேசான்லேயும் வந்து இந்த மாடலை வந்து லான்ச் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா Google Assistance plus Android 9 version, Dolby audio plus நம்ம காமா என்ஜின், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஈஸியாக சர்ச் பண்ணுறதுக்காக அலெக்ஸா, கூகுள் அலெக்ஸா அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனோட 20 வாட்ஸ் ஸ்டீரியோ சவுண்டோட ஒரு டால்பி அட்மாஸோட சூப்பர் மாடல் ஒன் ப்ளஸில் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. சப்போஸ் இப்போதைக்கு ரீசெண்டாக டிவி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் வெயிட் பண்ணி இந்த 40 inch one plus TV வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மியான விலையில் இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸோட கிடைக்கும். இதில் நிறைய கிரெடிட் கார்ட்ஸுக்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. HDFC, SBI இந்த மாதிரி கிரெடிட் கார்டுக்கும் நிறையா அவங்களோட ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போதைக்கு நீ எல்இடி டிவி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த OnePlus 40Y1 இதோட ரிவ்யூ பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து இதை பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இப்போதைக்கு ஒன்லி ஃபார் ஆன்லைன் ஸ்டோரில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உங்களோட அமேசான், ஃப்ளிப்கார்ட் இல்லைனா ஒன் ப்ளஸோட டைரக்ட் ஸ்டோர் இங்கே போய் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட மாடல்ஸ் அண்ட் ரிவ்யூ வந்து அடுத்து நம்மளும் பர்ச்சேஸ் பண்ணி இந்த டேரக்ட் ரிவ்யூ, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, ஆடியோ எப்படி இருக்குது, சவுண்டு, இதோட ஆண்ட்ராய்டு வெர்சன், அதில் இருக்க ப்ளஸ் மைனஸ் எல்லாமே கண்டிப்பாக நம்ம சேனலில் ரிவ்யூவும் கிடைக்கும். இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் ஒன் ப்ளஸில் வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்கினா கண்டிப்பாக இந்த 40ல் Y1 serious நீங்கள் ஜஸ்ட் நெட்டில் சர்ச் பண்ணுங்கள், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்கணுன்றவங்க தாராளமாக தொடர்ந்து வாங்குங்க. இது போல் நிறைய ஆஃபர்ஸு ப்ளஸ் புது புது மாடல் ஆஃபர் எல்லா பிராண்டு ஒன் ப்ளஸ் மட்டும் ஒன் ப்ளஸ், சாம்சங், எல்ஜி எந்த பிராண்டில் போட்டாலும் நம்ம இனிஷியலாக நம்ம ரிவ்யூ கொடுப்போம். ப்ளஸ் வந்து அதோட ஆஃபர்ஸ் எப்போ அனௌன்ஸ் பண்ணி எல்லாமே சொல்லுவோம். அதனால் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ், மொபைல்ஸ், கெஜெட்ஸோட எல்லா டீட்டெயில்ஸும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். Thanks for வாட்சிங்.